சாமலாபுரத்தில் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு சார்பில் சமூக ஆர்வலரை கொலை செய்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடக் கோரியும் சாமலாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் விநாயகா பழனிசாமியை பதவி நீக்கம் செய்யக் கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது சாமலாபுரத்தில் சமூக ஆர்வலரை கார் ஏற்றி கொலை செய்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றக்கோரியும் சாமலாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவரை பதவி நீக்கம் செய்ய கோரியும் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திருஞான சம்பந்தன் தலைமை தாங்கினார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விவசாயிகள் சங்க மாநில துணை செயலாளர் வேலுரோன் சிவகுமார் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ரத்தின மனோகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆசீர்வாதம் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு தேசிய செயலாளர் வழக்கறிஞர் ஹென்றி தீபேன் தமிழக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தைச் சேர்ந்த முகிலன் உள்பட பலர் கலந்து கொண்டனர் சமூக ஆர்வலர் பழனிசாமியை கார் ஏற்றி கொலை செய்த விநாயகா பழனிசாமியை பதவி நீக்கம் செய்யக் காவல்துறையை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பினர்

இங்க தமிழ்நாட்டுல சமீப காலமா என்ன மணல் கொலை குட்டிய கட்டிடங்கள் கட்டிக்கிறாங்க கூலி குடை வச்சு பொண்ணு தள்ளு இதெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னா இது ஜனநாயக நாடல்ல அல்ல நாட்டுல கூட நடக்காது ஒரு கொலைகாரனுக்கு கூட ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கு கூட உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேக்குறாங்க அதுதான் ஜனநாயகம் ஆகையால் இந்த மாதிரி நடக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர் நிலையான தாக்குதல் தமிழகத்தில் தொடர்ந்து அதிகரித்து வருவது வேதனைக்குரியது இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா டேய் நீங்களாம் எங்கள்கிட்ட ரெடி வர்றீங்க கம்மனு உள்ளையார்னு எங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் ஆனா நாங்க அதை பாத்துக்குவோம் ஒரு ஒரு பள்ளிசாமி கூட ஓராரம் பள்ளிசாமி வருவாங்க ஒரு செயல்பாட்டாளர் கூட ஓராரம் செயல்பாட்டாக வருவாங்க யாரும் இங்கே பயந்து அடங்கி ஒழுங்கி போறதுக்கு யாருக்கு வந்து பயந்து கிடையாது எல்லோருக்கும் உங்களுக்கு ஒரு பலம் இருக்கு ஆகையால் இந்த விநாயகர் பழனிச்சாமி என்பவர் இன்னும் தலைவர் பதவியில் நீடித்துக் கொண்டிருக்கிறார் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் இரண்டாவது உள்ளூர் காவல்துறை

இந்த மாதிரி வந்து நாம் யாருக்காக வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அவங்க குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்காங்க நீதி வேணும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிட்டு கவனத்துக்கு போயிட போறோம் அதுக்குள்ள இந்த கண்டிஷன் எல்லாம் போட்டு எங்களை மேலும் டென்ஷனாக்க வேண்டாம் என்று கூறிக்கொண்டு இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரித்தால் தான் சரியாக இருக்கும் உள்ளூர் காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை ஆகிய அந்த வழக்கை மாற்ற வேண்டும் மாற்றும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று கூறுகின்ற வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நன்றி